ஹாய் கைஸ், வாங்க இதெல்லாம் பார்த்தது இன்றைக்கி என்ன சமையல் நான் பண்ண போகிறேன்னு கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். இதை க்ளீன் பண்ண இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. நான் அடுத்தது இதெல்லாம் கட் பண்ணலாம். இது என்னவா பார்க்குறீங்க, வேஸ்ட். இதை கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். காய்கறி எல்லாம் கட் பண்ணியாச்சு, செய்ய ஆரம்பிச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்லேயே அரைங்க, சூப்பராக இருக்கும். நான் வீட்டில் தான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். அது காலி ஆகிடுச்சு, புதுசாக ரெடி பண்ணுறேன். இஞ்சி பூண்டு கூட சோம்பு போட்டுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். பட்டை லவங்கம் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு ஒரு வாரத்துக்கு வரும். பட்டை லவங்கம் வதங்கினதும் பச்சை மிளகாயும் வெங்காயமும் போட்டாச்சு. இது வதங்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் இது நல்லா வதங்கணும். இது எப்படி வதங்குச்சுன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதும். அப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கணும், சரிங்களா? கொஞ்சம் கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஹாய் கைஸ், வாங்க இதெல்லாம் ப தக்காளி போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சள் போடுவேன் நான், நிறைய பேர் போட மாட்டாங்க. கொஞ்சம் வதங்கின பிறகு ஒவ்வொரு காயாக போட்டுக்கலாம். பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட் இது மூணையும் போட்டாச்சு. நல்லா வதங்கிட்டே இருக்குது. பெருமிளகாத்தூளும் பிரியாணி மசாலாவும் போட்டாச்சு.
அதான் யாராலும் கேட்க முடியாது.
தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுடலாம். ஏன்னா தண்ணி கரெக்டாக ஊற்றிருப்போம் நம்ம, அதனால் தண்ணி இல்லாமல் போட்டுக்கலாம். அரிசி எந்த பாத்திரத்தில் போடுறோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அந்த மாதிரி போட்டுக்கணும். எல்லாருக்கும் தெரியும், கிண்டல் பண்ணாதீங்க, தெரியாத குழந்தைங்களுக்காக சொல்கிறேன் நான், சரிங்களா? குக்கரில் ரெடி பண்ணி விசில் போட்டாச்சு. சாதம் ரெடி ஆனதான் காட்டுறேன் உங்களுக்கு. பக்கத்தில் முட்டை சைடிஸ். நான் விரதம் தான், நான் சாப்பிட மாட்டேன், பசங்களுக்காகவும் அவங்களுக்காகவும். சாப்பாடு ரெடி. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், ஏய் வித வித தான் வந்திருக்கு தம்பி, நல்லா தான் இருக்குது. என் பையன் எப்பயுமே நான் பிரியாணி பிரிஞ்சு செஞ்சால் குழஞ்சி போயிடும். பொங்கல் சரி பொங்கல் சரின்னு என்னை எங்கள் வீட்டில் எல்லோரும் திட்டுவாங்க. இன்றைக்கி அப்படியே பளபளன்னு வந்திருக்கு கௌசி, அருமையாக வந்திருக்கு. வெஜிடபிள் ரைஸ் எப்படி இருக்குது? சாப்பிட வாங்க எல்லாரும். எனக்கு என்ன முட்டை உரிச்சிட்டியா? என் பையன் முட்டை உரிச்சிக்கிட்டு இருக்கான். அப்படியே எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுக்கண்ணா.
உண்மையா இருக்கு.
நீ சாப்பிடவே இல்லையே நீ. ஆற வைக்கணும், நான் ஆற வைக்கிறேன் இரு.
Okay, vegetable rice ready. Taste எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இருங்க. ம் நல்லா இருக்கு. ஆனால் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியான மாதிரி இருக்குது கீர்த்தி. சூப்பராக இருக்கு. ஓடியா ஓடியா தங்க பண்ணு ஓடியா. Have a nice day. நன்றி.